ஹலோ ஸ்டூடண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் மாணவன் கல்விமலர் இந்த விட நம்ம என்னோடய பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் சோஷியல் சயின்ஸ் பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான ஹிஸ்டரியில இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் யூனிட் ஃபஸ்ட்டுலருந்து டென் வரைக்கும் டூ மார்க் கொஷின் பேங்க் தான் பார்க்க போகிறோம் ஸோ கண்டிப்பாக இந்த கொஷின் பேங்கில் உள்ள கொஷனில் நல்லா படிச்சிட்டு போங்க இதில் இருந்த கொஷ்ஷன்ஸ் எல்லாமே வந்து கேட்பாங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் சீனோ ஜாப்பனீஸ் வேற ரொம்ப முக்கியம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கனா கண்ட்ரீஸ் இன் ட்ரிபிள் வாட் ஆர் த்ரீ மில்லியன்ட் ஆஃப் ஃபார்ம்ஸ் ஆஃப் நேஷனல்ஸ் ஆஃப் யூரோப்பு வாட் டு யூ நோன் த ட்ரென்த் ஆஃப் வெல்ஃபேர் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இண்டோர் சீனா டிஸ்கஸ் தி இம்பார்டன்ஸ் ஆஃப் எக்கனாமிக் சப்மிட்டு அதே மாதிரி டாலர் இம்ப்ரலேஷன்னா என்ன டிஸ்கிரைப் த பீரல் ஹார்பர் இன்சிடென்ட் வாட் டு யூ நைன் த பிரிவேஜ் ஹவுஸ் ஆஃப் ரிப்போர்ட்டு நேம் த பாட்டம் வுட்ஸ் ஆஃப் ட்வின்ஸ் வாட் ஆர் த அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் ஐஎம்எஃப் ரைட் ரோட் ஆஃப் மேங்னூர் லாங் மார்ச் அடுத்து வாட் இஸ் ஏ மேர்ஷல் பிளான் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மென்ஷன் த ஃபோர் ஆர்டிகிள்ஸ் லேண்ட் பை த மார்ஷல் அது அது முக்கியம் அதே மாதிரி லிஸ்ட் ஆஃப் த சோஷியல் ஈவல்ஸ் இராடிகேட்டட் பை பிரம்ம பாட்ச் வாட் ஆர் த டியூட்டிஸ் ஆஃப் பாளையக்காரர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க அதே மாதிரி வாட் ஆர் த சினிவென்ஸ் ஆஃப் பேட்டில்ஸ் ஆஃப் கெலாகாட் வாட் வாஸ் த பான்ஸ் ஆஃப் பிட்வீன் ஃபார் த கம்பெனி ஆஃப் கட்டபொம்மன் ஹைலைட் த சென்சஸ் ஆஃப் திருச்சிராப்பள்ளி ஆர் த பேசன்ஸ் ஆஃப் ஸ்வரிங் ஃபார் த பிரிட்டிஷ் இந்தியா கிளாஸிஃபைடு அதே மாதிரி நேம் த டெரிட்டரி சான்ஸ் ஃபார் த பிரிட்டிஷ் அண்டர் த ரெக்கான் லேப்ஸ் Highlight ஹைலைட் த அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் ஹோம் ரூல் மூமெண்ட் do you மீன் பை த ட்ரைன் ஆஃப் wealth ரைட் ஏ நோட் ஆஃப் இது நல்லா பார்த்துக்கோங்க அடுத்து வைவாஸ்த சிம்கான் கமிஷன்ஸ் இது ரொம்ப முக்கியம் ஸோ கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய கொஷனை நல்லா பார்த்துக்கோங்க இதில் இருக்கக்கூடிய கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதில் இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக பப்ளிக் examination கேட்பாங்க ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேம் த நியூஸ் பேப்பர் இன் சவுத் ஃபவுண்டேஷன் எஸ்டிமேட் த பெரியார் ஃபெமிஸ்ட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜாகிரஃபியில் யூனிட் ஒன் டூ செவனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் மார்க் படிக்கணும் இதில் பார்த்திங்கன்னா அந்த கலர் பண்ணியிருக்கிறதுலாம் ரொம்ப முக்கியம் நல்லா படிச்சுக்கோங்க ரைட் த ஷார்ட் நோட் ஆஃப் மேன்சூன் ஆஃப் விண்டு வாட் இஸ் ய போஸ்ட் ஆஃப் த மேன்சூன் நேம் த ஏரியா வச்சு ரிசீவ் த ஹெவி ரெயின்ஃபால் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேம் த நெக்வரிங் ஃபார் கண்ட்ரிஸ் ஆஃப் இண்டியா கிவ் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஐஎஸ்டி ரைட் எ நோட் ஆன் டெக் ஆன் பிளாட்யூஸ் டிஃபைன் அக்ரிகல்ச்சர் நேம் த சீசன்ஸ் அக்ரிகல்ச்சர் இன் இண்டியா Next on the what do you mean by the livestock? Name the type of soil found in India. State any two characters of black cotton soil, state any uses of magnesium, what is natural gas, name the different type of coal and carbon content, name the important oil producing regions of India, what is migration, and state the type. Write any four advantages of railways, define international trade, state the merits of roadway. ஆப்வியஸே கோஸ்டல் பிளைன்ஸ் ஆஃப் ஃபார்ம்டு நேம் த மேஜர் ஐலாண்ட்ஸ் ஆஃப் இன் தமிழ்நாடு டிஃபைன் டிசாஸ்டர் ரிஸ்க் ரிடக்ஷன் வாட் இஸ் டெரி ஹவு கோஸ்டல் பிளைன்ஸ் ஆர் ஃபார்ம்டு ஸ்டேட் த பவுண்ட்ரிஸ் ஆஃப் தமிழ்நாடு நேம் த மல்டி பர்பஸ் ப்ராஜெக்ட் இன் தமிழ்நாடு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அடுத்து பார்த்தோன்னா லிஸ்ட் அவுட் த ஏர் போர்ட்ஸ் இன் சீ போர்ஸ் ஆஃப் தமிழ்நாடு எக்ஸ்பிளைன் த கிராப்பிங் சீசன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு வை கோயம்புத்தூர் கால்டு மான்செஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு நேம் த கான்ட்ரிபியூட்ஸ் ஆஃப் ரிவர் இன் தாமிரபரணி அடுத்து பார்த்தோன்னா வாட் ஆர் த பேசிக் த்ரீ காம்பவுண்ட்ஸ் ஆஃப் ஃபுட்டு நியூட்ரிஷன் இன் செக்யூரிட்டி டிஸ்டிங்ஸ் பிட்வீனில் வந்து பார்த்திங்கனா மெரெயின் ஃபிஷிங் அண்டு இன்லேண்ட் ஃபிஷிங் அதே மாதிரி வெஸ்டர்ன் கார்ட் ஈஸ்டர்ன் கான் கிவ் த ரீசன் அக்ரிகல்ச்சர் இஸ் எ பேக் பவுன் ஆஃப் இந்தியா ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ கண்டிப்பாக எல்லோரும் கூட எதுவும் ஸ்கிப் பண்ணாதீங்க எல்லாத்தையும் நல்லா படிச்சுருப்பாங்க இதில் இருந்தால் உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாமினேஷன் டென்ஸ் அண்ட் சோஷியல் டென்ஸ்க்கு கொஷின்ஸ் எல்லாமே வந்து வரும் ஸோ வீடியோ உங்களுக்கு இப்போ வண்டி தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காத மாணவன் கல்மூர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற விலைக்கான பிரஸ் பண்ணி ஆளுநாங்க ஸோ உடனே கூட நம்ம எழுந்துருக்கிறது மறக்காத நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் டெலகிராமில் ஜாயின் பண்ணுங்க டென்த்து சோஷியல் சயின்ஸ் பப்ளிக் எக்ஸாமினேஷனில் நிறைய அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ இது எல்லாமே ஒரு ஐடியா தான் ஸோ எப்படி பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு டூ மார்க் கொஷின் வந்து எப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜஸ்ட் அனலைஸ் பண்ணுறதுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு மாணவன் கல்மொழியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ